ஆர்ஆருக்கு எதிரான போட்டியில் விராட் கோலி ஒரு சைடில் நங்கூர மாதிரி நின்று ஒரு பிரில்லியண்டான ஆங்கரிங் ரோல் ப்ளே பண்ணியிருப்பாரு. இன்ஃபேக்ட் எவ்ரி ஃபேஸ் ஆஃப் ஆர்சிபியோடைய பேட்டிங் இன்னிங்ஸ்லையும் அவர் ஒரு ஸ்டெடியான ரன் ஃப்ளோவை என்ஷூர் பண்ணியிருப்பாரு. ஆஸ் அ ரிசல்ட் அவர் மீண்டும் ஒரு ஸ்பெக்டாகுலர் செஞ்சுரி அடிச்சிருப்பாரு. பட் மற்ற பேட்டர்ஸ் ஒரு இன்டென்ட்டோட விளையாடினாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லணும். ஹவவர் ஆர்சிபி சவாய் மான்சிங் ஸ்டேடியமில் ஒரு பார் ஸ்கோரான ஒரு ஒன் எயிட்டி ப்ளஸ் ஸ்கோரை போஸ்ட் பண்ணியிருந்தாலும் ஆர்ஆர் தங்களுடைய சேசினில் ஃபேஸ் பண்ணுற இரண்டாவது பந்துலேயே யசஸ்வி ஜெய்ஸ்வாலை லூஸ் பண்ணாங்க. பட் அந்த மேட்ச் அங்கேயே முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. Because first விக்கெட்டை உடனே லூஸ் பண்ண ஆர்ஆர் அணி ரொம்பவே ஒரு ரெஸ்பான்சிபிளான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க. வேற ஆர்சிபி ஒரு லெத்தாஜிக்கான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தினாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லணும். ரன்ஸ் தானே வேணும், இந்தாங்க நாங்களே தரோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சுமாரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தான் வெளிப்படுத்தினாங்க ஆர்சிபி. இதனால ஆர்ஆர் அணிக்கு ஒரு கம்ஃபர்டபுள் வின்னை பரிசளிச்சாங்க. அண்ட் இந்த ஐபிஎல் சீசனில் ஃபர்ஸ்ட் த்ரீ மேட்சஸ் லூஸ் பண்ண மும்பை அணி அவங்களுடைய நான்காவது போட்டியை தங்களுடைய ஹோம் கிரவுண்டான வாங்கடே ஸ்டேடியமில் விளையாடிருப்பாங்க against Delhi Capitals. Sunday April seventh afternoon மேட்சை நடைபெற்ற இந்த போட்டியில் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண மும்பை அணி டெல்லி பவுலர்ஸை பொளந்து எடுத்திருப்பாங்க. Because Mumbai அணி ஒரு எக்ஸப்ஷனல் பேட்டிங் ஸ்டஃபை வெளிப்படுத்தி டூ தேர்ட்டி ப்ளஸ் ஸ்கோரை போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லை, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் பேட்டிங்கில் காமிச்ச அதே அக்ரஷனை செகண்ட் இன்னிங்ஸில் பவுலிங் போடும்போது காமிச்சிருப்பாங்க மும்பை அணி. ஆஸ் அ ரிசல்ட் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிரான இந்த போட்டியில் டுவெண்ட்டி நைன் ரன்ஸ் மார்ஜினில் ரொம்பவே கம்ஃபர்டபுளான வெற்றி பெற்றிருப்பாங்க மும்பை இந்தியன்ஸ். இந்த நிலையில தங்களுடைய லாஸ்ட் மேட்ச்ல ஒரு சுமாரான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி தோல்வி அடைஞ்ச ஒரு டீமும் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி லாஸ்ட் மேட்சை வின் பண்ண இன்னொரு டீமும் வாங்கடே ஸ்டேடியம்ல மோதும் போது யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இந்த M I versus R C B preview வீடியோவில் பார்க்க போகிறோம். Hey guys, welcome back to Tamil Updates Plus and let's get started. So basically இந்த வீடியோடைய இன்ட்ரோலேயே நம்ம பார்த்துருப்போம், அதாவது இந்த ரெண்டு டீம்ஸ் தங்களுடைய லாஸ்ட் மேட்ச்சில் என்ன மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துனாங்க அப்படிங்கிறது. அண்ட் இந்த ரெண்டு டீம்ஸ் நேருக்கு நேர் மோதக்கூடிய இந்த போட்டியில் இதே மாதிரி தான் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மேட்சை ஷியோர் ஷார்ட்டாக வின் பண்ணுறதுக்கு மும்பை அணிக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த மேட்ச் நடைபெறவிருக்கிற வாங்கடே ஸ்டேடியமுடைய பிச் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் அண்ட் கோயிங் ஃபார்வர்ட் இந்த மேட்சுக்காக இந்த ரெண்டு டீம்ஸ் தங்களுடைய பிளேயிங் லெவனில் ஏதாவது சேஞ்சஸ் மேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதையும் ஃபர்தராக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வாங்கடே ஸ்டேடியமுடைய பிச் ரிப்போர்ட் பற்றி பார்த்தோன்னா டாஸை வின் பண்ணுற கேப்டன் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக செகண்ட் பேட்டிங் தான் சூஸ் பண்ணுவாங்க. That is first bowling தான் சூஸ் பண்ணுவாங்க. Because first இன்னிங்ஸில் பேட்டிங் பண்ணுற team two hundred two twenty இப்படி எந்த மாதிரியான ஸ்கோர் அடித்தாலும் சேசிங் பண்ணுற டீம் அந்த ஸ்கோரை ரொம்பவே சுலபமாக சேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற பாயிண்ட்டை தான் ஸ்டாட்ஸ் முன்வைக்குது. அண்ட் இந்த பிச் பற்றின இன்னொரு ஒரு ஹைலைட்டிங் ஃபேக்ட் என்னன்னா, with the new ball in the context of the game ரெண்டு இன்னிங்ஸுடைய ஃபர்ஸ்ட் பவர் பிளேலையும் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ஒரு பயங்கரமான அசிஸ்டன்ஸ் கிடைக்கும். ஸோ எந்த டீமுடைய ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஃபர்ஸ்ட் பவர் பிளேவை டாமினேட் பண்ணுறாங்களோ அவங்க இந்த போட்டியை வின் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ இந்த ரெண்டு டீம்ஸ் இந்த போட்டிக்காக தங்களுடைய பிளேயிங் லெவனில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் மேற்கொள்வாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். எம்ஐ டீமை எடுத்துட்டோன்னா போன மேட்ச் ரொம்பவே சிறப்பாக விளையாடிருப்பாங்க. அண்ட் ஒரு நல்ல வின்னிங் காம்பினேஷன் அவங்களுக்கு கிடைச்சதாவே நமக்கு ஃபீல் ஆயிருக்கும். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி ஏதாவது ஒரு பிளேயர் இன்ஜூர் ஆகுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் அவங்க ஒரு ஃபோர்த்து சேஞ்சை தங்களுடைய பிளேயிங் லெவனில் மேற்கொள்வாங்க. அதர்வைஸ் அவங்களுடைய பிளேயிங் லெவனில் இருக்கக்கூடிய அந்த வின்னிங் காம்பினேஷனை அவங்க பிரேக் பண்ண விட மாட்டாங்க. வேற ஆர்சிபியை பார்க்கும்போது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னன்னா, கேமரான் கிரீனுக்கு பதிலாக நம்ம will ஜாக்ஸை பிளேயிங் லெவனுக்குள்ளே கொண்டு வரலாம். So that Virat Kohli Will Jacks opening பண்ண number three, number four, number five ஸ்பாட்ஸை du Plessis, Rajat Patidar and Glenn Maxwell respectively fill பண்ணுவாங்க. தென் பேட்டிங்கில் பயங்கரமான ஃபார்மை டிஸ்பிளே பண்ண மஹிபால் லோம்ரர் இந்த போட்டியில் சௌரவ் சௌஹனுக்கு பதிலாக பிளேயிங் லெவனுக்குள்ளே இடம் பிடிச்ச number six and number seven ஸ்பாட்ஸில் D K and Mahipal Lomror fill பண்ணுவாங்க. இந்த பேட்டிங் லைனப் அட்லீஸ்ட் போன மேட்ச்ல இருந்த ஆர்சிபியுடைய பேட்டிங் லைனப்பை விடவாவது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறத எங்களுடைய கருத்து. அதர்வைஸ் ரீஸ் டாப்லி, முகமது சிராஜ், மயங்க் தாகர், யஷ் தயால் கூட இந்த போட்டியை கண்டினியூ பண்ணலாம் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து. அண்ட் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை முன்வைக்கணும் அப்படின்னா வைஷாக் விஜயகுமாரை இம்பேக்ட் பிளேயராக ரஜத் பட்டிதாருக்கு பதிலாக கொண்டு வரலாம். Because ஆர்சிபிக்கு இதனால் நாலு ஃப்ரண்ட்லைன் ஃபாஸ்ட் பவுலிங் ஆப்ஷன்ஸ் கிடைக்கிறதோட மயங்க் தாகர் தவிர மஹிபால் லோம்ரர், will Jacks, Glenn Maxwell போன்ற பார்ட் டைம் ஸ்பின் பவுலர்ஸும் கிடைக்கிறதுனால ஆர்சிபிக்கு நிறைய பவுலிங் ஆப்ஷன்ஸ் இருக்குமோ அப்படின்னு எங்களுக்கு தோணுது. டாஸை வின் பண்ணுற டீம் இந்த மேட்சையும் கண்டிப்பாக வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் அது எல்லாத்தையும் தாண்டி எந்த டீம் இன்னொரு டீமை விட பெட்டராக காம்பீட் பண்ணுறாங்களோ அவங்க தான் இந்த போட்டியில் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற பாயிண்ட்டையும் நம்ம மறந்துடக்கூடாது. அதர்வைஸ் எங்களுடைய ப்ரெடிக்ஷன் படி இந்த மேட்சை வின் பண்ண எம்ஐ டீமுக்கு ஃபிஃப்டி ஒன் பர்சன்டேஜ் சான்ஸும் அண்ட் ஆர்சிபி டீமுக்கு ஃபார்ட்டி நைன் பர்சன்டேஜ் சான்ஸும் இருக்கிறதா நாங்கள் பிலீவ் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் இந்த போட்டியில் யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் மேலும் பல ஐபிஎல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க subscribe to Tamil updates plus.